Welcome, welcome to Rela 40K. All of you who have this given the attendance.
விட்டது. இன்னும் சிஸ்டர் சொன்ன மாதிரி பெண்களுக்கு உண்டான பாதுகாப்புகள் இன்னும் குறைபாடுகள் வேணும். நம்ம சைக்கிள் ரேலி மூலமா இந்த அவேர்னஸ் இந்த ரிலே ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஸ்டார்ட் பண்றீங்க. உங்களுடைய
2, 1, go! All the best, all the best, all the best, guys. All the best. All the best, all the best, guys. All the best. Ride safe. Take care. All the best, all the best. Ride safe. All the best. All the best, all the best, guys. Ride safe. All the best, all the best. All the best, guys. Ride safe. All the best, guys. Ride safe. All the best, guys. All the best, all the best.
All the
Doctor Ilankumaran, ரேலா ஹாஸ்பிட்டலோட CEO. இன்னைக்கு ரேலா ஹாஸ்பிட்டலும் சென்னை சைக்கிளிஸ்டும் சேர்ந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம்க்காக ஒரு சைக்கிளிங் ஈவெண்ட் பண்ணியிருக்கோம். இந்தியா முழுசும் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொடெஸ்ட் நடந்துட்டு இருக்கு. பெண்களுக்கு எதிராக நிறைய வன்முறை நடக்கிறதுனால பல ஸ்டேட்ல இந்தியா ஃபுல்லா ப்ரொடெஸ்ட் நடந்துட்டு இருக்கு. எங்களுடைய சார்பா அந்த அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்காக இன்னைக்கு இந்த சைக்கிளிங் ஈவெண்ட்டை பண்ணியிருக்கோம்.
மேடம் க்ளோஸ் வாங்க.
ஸோ என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்லயும் சரி, வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் சரி, அல்லது ஒரு ஒர்க் பிளேஸ்ல அல்லது சொசைட்டில எங்க போனாலும் பெண்கள் வந்து சேஃபா ஃபீல் பண்ணணும். அதுக்கு முக்கியமான நடவடிக்கை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஆண்களுடைய மைண்ட் செட்டை மாத்தணும். மைண்ட் செட்டை வந்து நம்ம பெரிய அளவுல அனௌன்ஸ் பண்ணி சொல்லக்கூடாது. குட்டி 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 விஷயமா, இப்போ ஒரு 4 பேர் ஒரு கம்பெனில ஒர்க் பண்றாங்கன்னா 2 பேர் ஃபீமேல் இருக்கலாம், 2 பேர் மேல் இருக்கலாம். அந்த 2 மேல் கிட்டையும் நம்ம ஒரு பெண்ணை வந்து பகல் நேரத்துல கூட எப்படி பார்க்கணும், எப்படி பேசணும், அது மாதிரி கருத்துக்களை சொல்ல ஆரம்பிக்கணும். இன்கேஸ் ஏதாவது தவறு வந்து ஒரு ஆர்கனைசேஷன் நடந்துச்சுன்னா நம்ம ஒரு சேஃப்டியான ஒரு கல்ச்சரை வந்து பெண்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணணும். பெண்கள் எந்த டைம்லயும் அந்த பாதிப்பு அவங்களுக்கு வந்ததுனால ஒடுங்கி போயிருக்கக்கூடாது. நம்ம வெளியே போய் சொன்னா நம்மளை பத்தி தப்பா நினைப்பாங்களோ, அது மாதிரி யாரும் நினைக்கக்கூடாது. அதுக்கான அட்மாஸ்பியரை கம்பெனிஸ் வந்து கிரியேட் பண்ணணும். அதுக்காக ஃபோன் நம்பர், ஒரு இமெயில் ஐடி அதெல்லாம் கொடுத்தோம்னா எந்த டைம்லுமே பெண்கள் வந்து எந்த ஆண்களை பத்தியுமே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இதுக்காக கம்பெனிஸ்லாம் வந்து நிறைய ஆக்டிவிட்டிஸ் எதிர்பார்க்கணும். ஸோ அன்லஸ் அதர்வைஸ் நம்ம பெண்களுக்கான சேஃப்டியை இம்ப்ரூவ் பண்ணலைன்னா ஒரு கம்பெனிஸும் மூவ் ஆகாது, சொசைட்டியும் இம்ப்ரூவ் ஆகாது, கண்ட்ரியுமே மூவ் ஆகாது. ஏன்னா 50% of the work force பார்த்தீங்கன்னா பெண்களோட ஒர்க் ஃபோர்ஸ். அவங்களுக்கு அந்த சேஃப்டியான என்வரன்மெண்ட் கொடுக்கறதா நம்மளுடைய முதற்கண் நடவடிக்கையா இருக்கணும். அதுக்கு சொசைட்டில ஒரு மைண்ட் செட் சேஞ்ச் வேணும். இந்த விஷயத்தை நம்ம வந்து சாதாரணமா எடுத்துக்கிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. இந்த தருணத்தை நம்ம வந்து சீரியஸா எடுத்துக்கிட்டு ஒரு மேஜர் சேஞ்சை கொண்டு வரது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு மீடியாவோட ஹெல்ப், பொதுமக்களோட ஹெல்ப் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் எங்க அவேர்னஸ் ப்ரோக்ராம் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
அப்புறம் தான் ட்ரெடிஷன் உருவாச்சு. அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன இருந்த காட்டு பகுதியில் வாழ்ந்த ஒரு மனிதன் ஆடை இன்றி தான் பிறந்திருக்கிறோம், ஆடை இன்றி தான் வாழ்ந்திருக்கிறோம். விஞ்ஞானம் வளர வளர தான் ஒவ்வொரு மாற்றங்கள் வரும். இன்றைய விஞ்ஞானத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து நம்ம சகோதரி, நம்ம சமத்துவம், நம்ம ஈக்குவல் அப்படின்னு நினைக்கிறோம். வீட்டில் என்ன பண்ணுவோம்னா ஆண் மகனுக்கு ஒரு செல்லம், பெண் பிள்ளைக்கு ஒரு செல்லம் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ அது மாறிடுச்சு. ஸோ அதே போல் நீங்கள் கேட்குற கேள்விகள் மீடியா நிறைய எஸ் எஸ்
சார், நீங்க சொல்றது மாதிரி தான் சார். அப்போ எஜுகேஷன் கிடையாது சார். இப்போ எஜுகேஷன் நிறைய இருக்கு இல்லையா? அதை வச்சு தான் நாங்கள் சொல்கிறோம்.
இல்லை, அந்த மாற்றங்கள் வந்திருக்கு.
வந்து.
இப்போ வரங்கள் வரலான்னு சொல்லல. இப்போ ஒரு அவேர்னஸ் வரும்போது இன்னும் கொஞ்சம் அதிகம் வரணும், இன்னும் சமத்துவம் பெருகணும், ஈஸியாக ஃப்ரெண்ட்லியாக பேசணும். ஏன்னா ஒரு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா தனி ஸ்கூல், தனி பாய்ஸ் ஸ்கூல், கேர்ள்ஸ் ஸ்கூல் பிரிச்சாங்க. இப்போ எல்லாம் போத்தார் ஒரே இடத்துல இருந்து உட்கார்ந்து படிச்சுட்டு இருக்கோம். பக்கத்து பக்கத்து ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குறாங்க. நிறைய மாற்றங்கள் வந்துட்டு இருக்கு. ஆனால் இன்னும் நிறைய மாறணுங்கிறது நம்முடைய மனநிலை. சார் சொன்ன மாதிரி நம்முடைய ஆண்கள் மனநிலை நிறைய மாறணும். ஏன்னா சமத்துவத்தில் நம்ம பேசினா ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ல பேசினா கூட ஓ ஏதாவது தப்பான கணக்கு போடுறாங்க. ஸோ அதை விட்டுட்டு நல்ல எண்ணத்தோட பார்க்கும்போது நிறைய மாற்றங்கள் வருங்கிறது என்னுடைய எண்ணம்.
உங்கள் பேர் பொறுப்பு சார்.
சவுந்தரராஜன், சர்வதேச விளையாட்டு.